முருகனின் தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி? தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும். வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றும் விரதமாக இருந்த விரதம் பார்க்கப்படுகிறது. மிக எளிமையாக இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம்? தை மாதம் 18 தேதி பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று உலகம் முழுவதும் அனைத்து முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. தைப்பூசத்தன்று அதிகாலையில் நீராடி முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து நீராடி வாசலில் கோலம் போட்டு தூய்மையான ஆடைகளை உடுத்தி முருகப்பெருமான் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மலர்கள் சாத்தி வழிபட வேண்டும். முருகனுக்கு பால், பழம், தேங்காய், வெற்றிலை, பாக்கு, கந்தப்பம் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். அன்று முழுவதும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கூற வேண்டும் அல்லது குறைந்தது 108 முறை உச்சரித்து கந்த சஷ்டி கவசம் அல்லது முருகன் பாடல்களை பாடி வழிபட வேண்டும். முழு உபவாசம் இருப்பது சிறந்தது. இயலாதவர்கள் பால், பழம் அருந்தி உப்பு, காரம் தவிர்த்து விரதம் இருக்கலாம். மாலையில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது நல்லது. அல்லது பால்குடம், காவடி எடுத்துச் செல்வது முருகனின் அருளை பெற்றுத் தரும். கோவிலுக்கு சென்று வந்தவுடன் வீட்டில் முருகனுக்கு தீபாராதனை காட்டி நைவேத்தியம் செய்த உணவை உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். விரத காலத்தில் புலால் உணவை தவிர்த்து பாய் இல்லாமல் தரையில் படுத்து கோபத்தை கட்டுப்படுத்தி கந்தன் புகழ் பாடி வர வேண்டும். தைப்பூச விரதம் இருப்பதன் மூலம் மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேறும், தடைகள் நீங்கும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும், பகை அழியும், நவகிரக தோஷம் நம்மை நெருங்காது. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். ஓம் சரவண பவ. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.